வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து ஒரு ஒம்பது வகை காய்கை போட்டு எப்படி சங்கராந்திக்கு சமையல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து இந்த பொங்கலுக்கு முதல் நாள் வந்து சங்கராந்தி சமையல்னு சொல்லிட்டு போகி அன்னைக்கு வந்து ஒம்பது வகை காய் அல்லது பதினோரு வகை இந்த ஒற்றைப்படையாக வர்ற மாதிரி அப்படி வந்து காய்கை போட்டு சமைச்சு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். அது மீதம் இருந்தால் கூட அடுத்த நாள் வந்து அந்த வெள்ளை பொங்கல் வைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து ஊற்றி சாப்பிடுவோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லா காய்களும் இவ்வளோ காய்கள் வந்து சேர்ந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்டான ஒரு குழம்பு. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒற்றைப்படையில வந்து இந்த காய்களை போட்டு சமைச்சு வந்து இது சாமிக்கு படைக்கிறது சங்கராந்தி அன்னைக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காய் பாருங்க, நான் வந்து கத்திரிக்காய், வந்து வாழைக்காய், இந்த மஞ்சள் பூசணி, அப்புறம் அவரைக்காய். இது வந்து நம்ம எண்றப்ப ஒரு ஏழு வகை காய் ஒம்பது வகை காய்களையாக வந்து ஒரு நாலு நாலு காய் அந்த மாதிரி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கூட ஒன்று போட்டிருக்கேன். அப்புறம் சேனைக்கிழங்கு, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, இது மொச்சை, இது மாதிரி வந்து ஒம்பது வகை காய்கை நான் வந்து போட்டிருக்கிறேன். அரைக்கிறதுக்கு ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியா, ஒரு பதினஞ்சு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதெல்லாம் வந்து வதக்கி அரைச்சிக்கலாம். ஏழு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு, வரமிளகாய் நாலு, தேங்காய் கொஞ்சமாக, இந்த வெங்காயம் தாளிக்க, கொஞ்சம் தக்காளி தாளிக்கிறதுக்கு. புளி பாருங்க, இது வந்து இந்த அளவு புளி நம்ம சாம்பாருக்கெல்லாம் போடுவோம்ல, ஒரு எலுமிச்சை அளவு புளி. அப்புறம் நான் இந்த சிறுபருப்பு வந்து ஒரு ஒரு கை அளவு வேக போட்டு எடுத்துக்கிறேன். பாசிப்பருப்பு ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம், ரொம்ப குழஞ்சு வேக விட்டுற வேண்டாம். இது வந்து சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. வந்து ஒரு விசில் விட்டு எடுக்கிறேன். வதக்கி அரைக்கிறதுக்கு எண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகாய், நாலு பல்லு பூண்டு, வதக்கிறதுக்கு காமிச்சேன்ல அந்த அளவு வெங்காயம், இதெல்லாம் வந்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்படி அரைச்சி ஊற்றுறப்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதோடைய சின்ன சைஸு தக்காளி ஒன்று. எப்பயும் அரைக்கிறது வதக்கிறப்பையும் காய் ஏதாவது வதக்கிறப்பையும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுவேன். கண்ணாடி பதம் வெங்காயம் வர்றப்ப இந்த குழம்பு மிளகாத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. வரமிளகா வரமிளகாத்தூள் இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்டி சூட்லேயே வந்து இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து லைட்டாக இப்படி பெரட்டி விட்டுக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிடலாம். தேங்காவும் பாருங்கள், இந்த அளவு தான் போடுறேன். தேங்காய் ரொம்ப போட்டாலும் ஒரு மாதிரி இருக்கும். இந்த ஒரு சில்னஸான கிளைமேட்டுக்கு தேங்காய் நிறைய போட்டாலும் நல்லா இருக்காது. இந்த அளவு போடுங்க போதும். நான் ஊற்றி இருக்கிறேன் இந்த ஸ்பூன் அளவில். ஆனால் காய் நிறையா போடுறோம்ல, கொஞ்சம் இந்த அளவு எண்ணெய் இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடுகு உளுந்து நல்லா நிறச்சி இந்த ஸ்பூனில் நிறச்சி போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். தாளிப்பப்ப எப்பயுமே வந்து கடுகு வந்து நல்லா பொரிஞ்சாதான் ஒரு கசப்பு இல்லாமல் இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே பாருங்க, இந்த அளவு மட்டும் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து சீக்கிரம் கருகிரும். இந்த பொரியிற சவுண்டு அடங்கினோடனே வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். இந்த கண்ணாடி பதம் வர்றப்ப தக்காளி போட்டுக்கலாம். எதுவுமே வந்து ரொம்ப அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ரொம்ப வதக்கணுன்ட்டுன்னு இல்லை. இது இப்படி குக்கரில் தாளிச்சுட்டோம்னா இது ஒரே விசிலோட, ஏன்னா மொச்சையெல்லாம் போடுறோம்ல, அப்போ வந்து குக்கரில் வந்து ஒரே விசில் விட்டு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இது நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு விசிலுக்கு வந்து காய் வந்து கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தக்காளி போட்டு கொஞ்சம் கல்லுப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ இந்த காய்களை போட்டுக்கலாம். இந்த மொச்சையும் போட்டுக்கலாம். இதோடைய ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில எல்லாம் நல்லா இது வதங்கினோன்னே அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மசாலா அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த புளி வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், அது ஊற்றிக்கலாம். பருப்பு பாருங்க, அதை வந்து வேக போட்டு எடுத்திருக்கேன். இதோடையே போடுறதுனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பருப்பை ஊற வச்சு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். காய் வந்து நல்லா அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றுறேன். எப்பயும் வந்து எந்த சமையல்னாலும் நம்ம புளியை ஆட் பண்ணி வந்து ஒரு சமையல் பண்ணுறப்ப அந்த புளியில் காய் வேக வச்சோம்னா அதில் உண்டான சக்தி வந்து அதில் கிடைக்கிற விஷயம் கரெக்டாக வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் ஒரு டைம் புக்ஸில் கூட படித்தேன் நான். நீங்கள் சப்போஸ் வந்து சாம்பார் இதெல்லாம் வைக்கிறப்ப கூட புளி தண்ணியில் கொஞ்சம் காய்களை வேக வைங்க.
இது இப்போ ஒரு கொதி வரட்டும். நம்ம மசாலா அரைச்சது ஊற்றிடலாம். நல்லா ஒரு கொதி வருது. ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போடுறேன். இந்த மசாலா அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக வேண்டாம், லைட்டாக தரு தருன்னு அரைச்சிக்கோங்க. காயோட ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த மிக்சியெல்லாம் கழுவிட்டு நம்ம இந்த தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், மீடியமாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கலாம். சப்போஸ் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். சாமிக்கு படைக்கிறங்காட்டி சாப்பிட்டு பார்க்க மாட்டேன். அதனால உப்பு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் ஆட் பண்ணது. இந்த அளவு போட்டுக்கிறேன். மறுபடியும் ஒரு ஸ்பூனு. இப்போ லாஸ்ட்டில் படைச்சதுக்கப்புறம், ஏன்னா உப்பு தானே, காரம் வந்து மேக்ஸிமம் கரெக்டாக தான் இருக்கும். உப்பு மட்டும் வந்து மறுபடியும் நம்ம தேவைங்கிறப்ப கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இந்த பச்சை வாசம் போனோன்னே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது எடுத்ததுக்கப்புறம் லாஸ்டில் வந்து இந்த பருப்பு ஆட் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கொதி விட்டுட்டா போதும். இதோடையே ஆட் பண்ணுறப்ப அது கரெக்டாக இருக்காது, ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆகிடும். இது இப்போ நல்லா ஒரு கொதி வருது. நம்ம மூடி போட்டுக்கலாம், ஒரு விசில் விட்டுக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி காய் ரொம்ப குழஞ்சிட வேண்டாம், அந்த அளவு வச்சு எடுத்துக்கோங்க. இது இப்போ பாருங்கள், ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பருப்பு அவ்வளோக்கு இதோட ஆட் பண்ணுறப்ப குழையாம கரெக்டாக இருக்குது. பருப்பு ஊற்றினோன்னே ஒரு கொதி வந்தோடனே நம்ம சாப்பிடலாம். இது சாமிக்கு படைச்சிட்டு தான் வந்து சாப்பிடுவோம். இது வந்து எப்பயுமே பொங்கல் அப்போ வந்து இது ஒரு ஸ்பெஷல் இருக்கும் சங்கராந்திக்கு. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Chettinadu Kodi recipes கோலம், பொங்கல் கோலம், பொங்கல் பானை. தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. அனைவருக்கும் எல்லாம் நலமாக நடக்கட்டும். அஞ்சு பொங்க பானை சூப்பராக. உங்கள் வீட்டில் எல்லாம் எப்படி பொங்கல் வச்சிங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாரும் எல்லா நலமும் வளங்களும் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.